இது சும்மா டீசர் தான், இன்னும் தரமான சம்பவம் Madurai யில இருக்கு, வெயிட் பண்ணுங்க. இந்த திமுக காரங்க சாதா திருடர்கள், அரசியல் திருடர்கள் கலந்து செய்த நவீன விஞ்ஞான திருடர்கள். நம் தலைவர் அவர்களின் விருப்பத்தை நான் சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாகிய நீங்கள் வெறும் ரசிகர்கள் அல்ல, ஆழமான கொள்கை பிடிப்புள்ள சமூக செயற்பாட்டாளர்கள் என்று இந்த உலகம் சொல்ல வேண்டும். அதுதான் நம் வெற்றியை முழுமையடைய செய்யும். சமூக நீதியின் முக்கிய அம்சம் சம வாய்ப்பு. நீங்க சொல்லுங்க, இங்க எல்லாருக்கும் சம வாய்ப்பு இருக்கா? ஒரு அரசு பள்ளியிலும் தனியார் கார்ப்பரேட் பள்ளியிலும் கல்வியின் தரம் ஒரே மாதிரிதான் இருக்கா? ஒரு அரசு மருத்துவமனையிலும் தனியார் கார்ப்பரேட் மருத்துவமனையிலும் மருத்துவத்தின் தரம் ஒரே மாதிரி தான் இருக்கா? இன்னும் 50 ஆண்டுகள் கழித்து தமிழக அரசியல் வரலாறு எழுதப்படும் பொழுது 2026 திமுக வீழ்த்தப்பட்டு வெற்றி தலைவர் அவர்களின் தலைமையில் ஆட்சி அமையும். அதற்கு முக்கிய மைல்கல்லாக சேலத்தில் தமிழக வெற்றி கழகின் சார்பில் முதல் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது என்ற சரித்திரம் எழுதப்படும். ஒரு விஷயம், சாதா திருடனுக்கும் அரசியல் திருடனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? சாதா திருடன் வந்து நம்ம பர்ஸ் அடிப்பாங்க, பணத்தை அடிப்பாங்க, செல்போன் அடிப்பாங்க. ஆனா அந்த அரசியல் திருடங்க நம்ம கல்வியை அழிப்பாங்க, நம்ம இயற்கை வளத்தை கொள்ளி அடிப்பாங்க, நம்ம எதிர்காலத்தையே திருடுவார்கள். இப்ப சொல்லுங்க, திமுக எந்த லிஸ்ட்ல சேர்த்தலாம்? கமல் சார் ஒரு படத்துல சொல்லுவார்ல, கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை. அது மாதிரி இந்த திமுக காரங்க சாதா திருடர்கள், அரசியல் திருடர்கள் கலந்து செய்த நவீன விஞ்ஞான திருடர்கள். அரசியல்னாலே சாக்கடை, அரசியல்னாலே ஊழல், அரசியல்னாலே கொள்ளை. அப்படி இருந்த சூழல்ல அரசியல் என் பொழுதுபோக்கு அல்ல, ஆழமான சமூக வேட்கை, அரசியல் ஒரு புனித சமூக பணி என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த கழகத்தை உருவாக்கி நமக்கெல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கிறார் நம் வெற்றி தலைவர். தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் சம்பாதிக்க அரசியலுக்கு வரல, சம்பாரிச்சு முடிச்சுட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கார். அவரை சம்பாரிச்சுல உண்மையான பெரிய சொத்து எது தெரியுமா? நீங்க தான். இந்த அன்பு தான். இந்த கூட்டம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இது சும்மா டீசர் தான், இன்னும் தரமான சம்பவம் Madurai யில இருக்கு, வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் சீரியஸா பேசுவோம். நான் மீண்டும் மீண்டும் ஒரு உண்மையை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று தமிழக வெற்றி கழகம் பெரும்பான்மையான தமிழக மக்களின் பேராதரவையும் அன்பையும் பெற்று ஒரு முதன்மை அரசியல் சக்தியாக வளர்ந்து இருக்கிறது என்றால் அதற்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள். ஒன்று, நம் வெற்றி தலைவரின் ஒப்பற்ற தனிப்பெரும் ஆளுமை. இரண்டு, நம் ஆழமான கொள்கை அடித்தளம். இது மட்டும்தான். இரண்டுமே நமக்கு இரு கண்கள். ஊழல் ஒழிப்பு, ஊழல் எதிர்ப்பு அவசியம்தான். ஆனா அதற்கு பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம், நாம் எந்த வழியில் செல்ல போகிறோம், இதற்கு நமக்கு வழிகாட்டியாகவும் திசை காட்டியாகவும் கலங்கரை விளக்கமாகவும் இருப்பதுதான் நம் கொள்கைகள்.
நம் தலைவர் அவர்களின் விருப்பத்தை நான் சொல்கிறேன். தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களாகிய நீங்கள் வெறும் ரசிகர்கள் அல்ல, ஆழமான கொள்கை பிடிப்புள்ள சமூக செயற்பாட்டாளர்கள் என்று இந்த உலகம் சொல்ல வேண்டும். அதுதான் நம் வெற்றி முழுமையடைய செய்யும். சரி, நம்ம இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் நம் கொள்கையை பற்றி எனக்கு முன்னால் நிறைய பேர் பேசினார்கள். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம கொள்கை செக்குலர் சோசியல் ஜஸ்டிஸ், மத சார்பற்ற சமூக நீதி. மத சார்பின்மை ஏன் அவசியம்? மத சார்பின்மை ஏன் இந்த நாட்டுக்கு, இந்த நம்ம இந்திய திருநாட்டின் உயிர் நாடி? மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவர்களுடைய மத நம்பிக்கை, அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட உரிமை. நமது இந்திய அரசியலமைப்பு சாசனம் இதை நமது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது நம்ம அடிப்படை உரிமையாக நமக்கு வழங்கி இருக்கிறது. எனக்கும் கடவுள் பக்தி இருக்கு, நானும் கோயிலுக்கு போவேன், நானும் சாமி கும்பிடுவேன், எங்க வீட்லயும் பூஜை இருக்கு. ஆனா நான் வீட்டுக்கு வெளியில வந்துட்டுனா என் அடையாளம் வந்து நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், அவ்வளவுதான். மக்களை பிரிக்கும் இந்த பிளவுவாத மதவாத சக்திகள் நல்லா புரிஞ்சுக்கணும். அது சிறுபான்மையினருக்கு மட்டும் அச்சுறுத்தல் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பெரிய அச்சுறுத்தல். இதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம வெளியில எங்கேயும் போக தேவையில்லை. ரீசெண்டா அந்த மணிப்பூரை பாருங்க, இன்னும் பத்தி எரியுது. இந்த பிளவுவாத மதவாத அரசியல் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலன்னா, ஒரு லிமிட்டுக்கு மேல போச்சுன்னா நாம நினைச்சாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால அந்த பிளவுவாத மதவாத சக்தியை வந்து முளையிலே கிள்ளி எறிய வேண்டும். பெரியார் மண்ணான இந்த மண் கண்டிப்பாக பாஜக RSS சித்தாந்தத்தை வேரூன்ற விடாது, வேரூன்ற விடாது என்று உறுதியாக சொல்கிறோம். அடுத்து சமூக நீதி. சமூக நீதினா சிம்பிளா என்ன? எல்லோருக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு. இப்ப இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க. இங்க உண்மையிலே சமூக நீதி இருக்கா? சமூக நீதியின் முக்கிய அம்சம் சம வாய்ப்பு. நீங்க சொல்லுங்க, இங்க எல்லாருக்கும் சம வாய்ப்பு இருக்கா? ஒரு அரசு பள்ளியிலும் தனியார் கார்ப்பரேட் பள்ளியிலும் கல்வியின் தரம் ஒரே மாதிரிதான் இருக்கா? ஒரு அரசு மருத்துவமனையிலும் தனியார் கார்ப்பரேட் மருத்துவமனையிலும் மருத்துவத்தின் தரம் ஒரே மாதிரி தான் இருக்கா? முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் உடம்பு சரியில்லாத பொழுது டெல்லியில எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தான் போனார். அதுவும் சின்ன பிரச்சனைலாம் இல்லை, ரொம்ப சிக்கலான இருதயம் ஆஞ்சியோபிளாஸ்டிக்ஸ் பைபாஸ் சர்ஜரின்னு சொல்றாங்களே, அந்த சர்ஜரிக்கே எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தான் போனாங்க. இப்போ இருக்கிற திமுக அமைச்சர்கள்லாம் சின்ன தலைவலினால எங்க போறாங்க? உங்களுக்கே அரசு மருத்துவமனை மீதும் அரசு மருத்துவர்கள் மீதும் நம்பிக்கை இல்லைன்னா சாதாரண மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்?
இதுதான் உங்க சமூக நீதியா? இப்ப என்ன சொல்ல வரீங்க? ஏழை எளியோர்களுக்கும் கேட்கறதுக்கு ஆளே இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அரசு பள்ளியும் அரசு மருத்துவமனையுமா? இதுதான் உங்க சமூக நீதியா? சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு திமுக காரங்களுக்கு அருகதையே கிடையாது. இப்ப சமீபத்துல திமுக அரசு, தமிழக அரசு 4 மூத்த IAS அதிகாரிகளை அரசின் செய்தி தொடர்பாளர்களாக அறிவித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்ததே இல்லை. IAS, IPS, IRS, IFS போன்ற குடிமை பணி அலுவலர்களுக்கு இரண்டு அம்சம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று அனானிமிட்டி, இன்னொன்று நியூட்ராலிட்டி. அதாவது நடுநிலைமையாக இருக்கணும். அடுத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களின் பின்னால் இருந்து இயக்க வேண்டும். அவர்கள் அரசின் முகமாக இருக்கக்கூடாது. இந்த அரசு ஒரு வெத்து விளம்பர மாடல் அரசு. இதுல என்ன வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா, அந்த விளம்பரத்துக்கு மூத்த IAS அதிகாரிகளையும் பயன்படுத்துகிறார்கள். தமிழக அரசு வெற்று விளம்பர மாடல் அரசு வேணா அது பண்ணிருக்கலாம். ஆனா அந்த 4 IAS அதிகாரிகள் இதற்கு ஒற்றுக்கொண்டிருக்க கூடாது. தமிழக அரசு இந்த அறிவிப்பை உடனடியாக திரும்பி பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நல்ல தலைவர்களை நாம் தேர்ந்தெடுக்காவிட்டால் மோசமான தலைவர்கள் நம்மை ஆளக்கூடும். அதுதான் நடந்துகிட்டு கொண்டிருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நூற்றாண்டுக்கு ஒரு முறை ஒரு வாய்ப்பு வரும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு 2026-ல் வரப்போகிறது. மக்களே, 1000 2000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நம்ம எதிர்காலத்தை தொலைத்து விடாதீர்கள். நம்ம குழந்தைகளின் எதிர்காலத்தை நம்ம இழக்கக்கூடாது. பிறந்த மண்ணான சேலத்தில் இருந்து சவால் விடுகிறேன். கண்டிப்பாக 2026-ல் நமது தமிழக வெற்றி கழகம் திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்தி நமது வெற்றி தலைவர் முதலமைச்சராக பதவி ஏற்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.